ஓம் சக்தி. நம்பிக்கை என்ற ஒன்று உன்னிடம் நிரந்தரமாக இருந்திருந்தால் உன் வாழ்வு நிச்சயமாக ஒளிமயமாக ஜொலித்து கொண்டிருக்கும். உன்னுடைய வாழ்க்கை இருளாக போனதற்கு காரணமே உன்னிடம் இல்லாத நம்பிக்கைதான் தங்கமே. ஒரு மனிதன் அவனுடைய வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் தன் நம்பிக்கை என்பது மிகவும் அவசியம். தன்னம்பிக்கை என்பது என்னவென்று உனக்கு தெரியுமா? எந்த ஒரு செயலை செய்தாலும் என்னால் இதனை நிச்சயமாக செய்ய முடியும், இதை செய்தால் நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என்று மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வது. உன்னால் செய்ய முடியாத ஒரு செயலை கூட செய்ய வேண்டும் என்று நினைப்பதற்கு காரணமாக இருப்பதற்கு தன்னம்பிக்கைதான் மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த தன்னம்பிக்கை உன்னுடன் இருந்தால் நிச்சயமாக நீ நினைத்ததை உன்னால் அடைய முடியும். அடுத்து உன்னிடம் இருக்க வேண்டியது நம்பிக்கை. என்னை ஒவ்வொரு நாளும் வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்வில் ஒரு சின்ன கஷ்டம் வந்துவிட்டால் உன்னை வணங்கி என்ன பலன்? எதற்காக உன்னை வணங்க வேண்டும்? தினமும் உனக்கு சூடம் ஏற்றி வைத்து, விளக்கு ஏற்றி வைத்து, பூ போட்டு, பத்தி ஏற்றி வைத்து உன்னை வழிபாடு செய்து கொண்டு வருகின்றேன். இதையெல்லாம் செய்வதற்கு எனக்கோ பணமும் தேவைப்படுகிறது, நேரமும் தேவைப்படுகிறது. இந்த இரண்டையும் உனக்காக நான் செய்தும் நீயோ எனக்கு கொடுப்பது துன்பத்தை மட்டும்தான். இப்படி துன்பத்தை கொடுக்கும் உனக்கு எதற்காக நான் இத்தனையும் செய்ய வேண்டும்? உன் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. உன்னை வழிபடுவதால் என் வாழ்க்கை மாறும் என்ற நம்பிக்கை ஒருபோதும் இல்லை என்று பல பிள்ளைகள் சொல்லிக்கொண்டு நம்பிக்கையை விட்டுவிட்டு என்னை வழிபாடு செய்வதையே நிறுத்தி விடுகிறீர்கள். எந்த ஒரு செயலை செய்தாலும் நம்பிக்கையாக செய்தால் மட்டும்தான் அந்த செயலில் நிச்சயமாக வெற்றியை காண முடியும். என்னை வழிபாடு செய்தல் கூட அந்த நம்பிக்கையில் மிகவும் முக்கியமான ஒன்றுதான்.
உனக்கு பொறுமை இல்லை, அதனால்தான் நம்பிக்கையை இழந்து தவிக்கிறாய். உன் வாழ்க்கையை உனக்கே தெரியாமல் இருளில் தள்ளிக்கொண்டு இருக்கிறாய். நடப்பது எல்லாமே நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொண்டால் உன் வாழ்வு நிச்சயமாக மாறும். உன் மனம் சந்தோஷப்படும்படி இன்று சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கலாம். துன்பம் ஏராளமாக இருக்கலாம். அதற்காக இப்படியே இருந்துவிடப் போவதில்லை உன்னுடைய வாழ்க்கை. அதுவும் ஒரு நாள் ஜொலிக்கும், அதுவும் வண்ணமயமாக மாறும். நீ எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வாழ்க்கையும் உனக்கு கிடைக்கும். உன் அம்மா நான் சொல்வதை நீ கேட்டால் நினைத்ததை விட உன் வாழ்க்கை அருமையாக இருக்கும். நீயும் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கைக்கு என்னுடைய துணை எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கும் தங்கமே. இனிமேலாவது நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் உன்னுடன் வைத்துக்கொள். வெற்றி நிச்சயம் உனக்கு.